குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் படகு சவாரி துவங்கி இருக்கிறது. தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள குற்றாலத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் முதல் ஆகஸ்ட் வரை சீசன் களை கட்டும். தற்போது இதமான காலநிலை நிலவுவதால் தினமும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவிக்கு வந்து நீராடி செல்கின்றனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் குற்றாலத்தில் உள்ள படகு குழாமில் படகு சவாரி துவங்கியிருக்கிறது. படகு சவாரியை மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் துவங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், ராஜா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், குற்றாலத்தில் விரைவில் சாரல் திருவிழா தொடங்கும் என தெரிவித்தார்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.